வணக்கம் biggbossseason eight. நேற்று பயங்கரமாக ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு குரூப்பு. தர்சிகா, விஷால், அன்சிதா, அருண், Raanav, அப்புறம் தீபக் சேர்ந்துருக்காரு, ரஞ்சித்லாம் இருக்காங்க. ஸோ அதில் Raanav சொல்கிறான், பணப்பெட்டி எடுக்கலாம்னு இருக்கேன், இந்த வருஷம் நான் தான் எடுத்துகிட்டு போகலான் இருக்கேன். ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருந்தால் நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே அருண் சொல்கிறாரு, இந்த வருஷம் பணப்பெட்டியே வைக்கலைன்னா என்னடா பண்ணுவேன், நான் எங்கே நாங்கள் எப்படா சொன்னோம் பணப்பெட்டி வைக்கிறோம்னு அப்படின்னு வந்து அருண் கலாய்ச்சிட்ருக்காரு. மேபி தேர்ட்டீன்த் ஆர் ஃபோர்டீன்த் வீக்கில் பணப்பெட்டி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சத்யா அங்கிட்டிருந்து சரி அருண் வந்து சொல்கிறாப்புல, எவ்வளோடா ஒரு two lakhs one two lakhs பணம் வச்சா எடுப்பியா, இல்லை எடுக்க மாட்டேன் அப்படின்னு Raanav சொல்கிறாரு. ஒன் லேக் வச்சா எடுப்பியா அப்படின்னு வந்து Raanav கேட்குறாரு. சத்யா அருண் கேட்குறாப்புல, அதுவும் எடுக்க மாட்டேன். அங்கன்னே அங்கிட்டு சத்யா இருந்து, அப்போனா ரெண்டாயிரரூபா வச்சு எடுப்பியாடா அப்படின்னு கேட்குறான். ஏய் அதெல்லாம் எடுக்க மாட்டேன்டா அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ சொன்னி சும்மா சும்மா கலாய்ச்சிட்டு இருக்காங்க பேசி. ஸோ அடுத்து வந்து எங்கிட்டு பார்த்தீங்கன்னா தர்சிகா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க Raanavகிட்ட, இந்த வாரம் நான் தான் போவேன் போல இருக்குடா அப்படின்னு. ஸோ எல்லோரும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்றும் சொல்கிறாங்க, நான் போகக்கூடாது, இருக்கணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு வேறு சொல்லிகிட்டு இருக்காங்க. இருக்கணும் போல் ஆசையாக இருக்குன்னா எப்படிம்மா, நல்லா விளாண்டா தானம்மா இருக்க முடியும், எப்படியோ ரெண்டு பேரும் அவங்க அனுப்ப போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இங்கிட்ட அன்சிதா வந்து நம்ம சௌந்தர்யாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு இந்த வருஷம் இந்த வாரமும் கண்டிப்பாக ஒரு இது ரோஸ்ட் இருக்கும் போல், வார்னிங் கொடுப்பாங்க போல். ஸோ அவங்க வந்து பாஞ்சிக்கிட்டு வந்தாங்க இல்லையா அடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் இந்த வாரமும் அவங்களுக்கு வந்து வார்னிங் கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அன்சிதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அருண் சொல்கிறாப்புல, இல்லை அது ஒரு டாஸ்க் தானே, டாஸ்கில் தானே அடிக்க வந்தாங்க, ஸோ அடிக்கிற மாதிரி வந்தாங்க, அதனால் வந்து அவங்களுக்கு வார்னிங் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா டாஸ்கில் வந்தாலும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. போன போன வீக்கில் வந்து அவங்க வந்து கேரக்டர்லேருந்து வெளியே வந்து தான் அவனை வந்து அடிக்க வந்தாங்க, தர்சிகாவை வந்து அடிக்க வந்தாங்க அப்படின்னு வந்து தர்சிகா சொல்கிறாங்க. இல்லை போன வாரம் வந்து என்னை வந்து வெளியே டாஸ்கில் தான்டா அடிக்க வந்தா அப்படின்னு வந்து தர்சிகா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அருண் சொல்கிறான், இல்லை இல்லை அது டாஸ்க்லேருந்து வெளியே வந்து ரெண்டு பேருமே கேரக்டர்லேருந்து வெளியே வந்துட்டீங்க, ஸோ அதுலேருந்து தான் அதனால தான் அவங்க வந்து அடிக்க வந்தாங்க. அப்புறம் சாச்சனாவை கூட ஒரு பெட்ரூமில் இருந்து டிஸ்கஸ் பண்ணும்போது கூட தான் தான் அவங்க வந்து எந்திரிச்சு வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து நேற்று இந்த வாரம் நடந்தது வந்து டாஸ்கில் தான் நடந்துச்சு, அதனால் அது ஒன்றும் கண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னதான் இருந்தாலும் பார்க்கலாம் இந்த வாரம் எப்படி அப்படின்னு. ஸோ இந்த வாரம் தெரிஞ்சிடும் அவங்க இது இது பண்ண எதில் டாஸ்க்லேயும் அடிக்க போனதுனாலும் கண்டிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது இந்த வாரம் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கிட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு தர்சிகா வேறு போக போகிறாங்க, எங்கிட்ட பணம் வெட்டி எடுக்கிறதுக்கும் ஆல்ரெடி ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் ஓரளவுக்கு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ பார்க்கலாம் என்ன இன்றைக்கி எபிசோடு விஜய் சேதுபதி என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு பார்க்கலாம். See you, thank you.